உங்களுக்கு என் இனிய வரவேற்பு. இன்றைய இந்த வீடியோவில் நவம்பர் ஒன்பது, அதாவது இன்றைய தினசரி ராசி பலன்களை நாம் அறிந்து கொள்வோம். வாருங்கள், இன்றைக்கு உங்களுக்கு எப்படி இருக்கும் என்பதை அறிந்து கொள்வோம். இன்றைய பஞ்சாங்கத்துடன் ஆரம்பிக்கலாம். பாஸ்பர் பஞ்சமி திதி இன்றைக்கு இரவு ஒன்று மணி ஐம்பத்து ஐந்து நிமிடம் வரை இருக்கும். அதன் பிறகு சஷ்டி திதி ஆரம்பித்து நவம்பர் பத்து ஆம் தேதி இரவு பன்னிரண்டு மணி எட்டு நிமிடம் வரை நீடிக்கும். ஆதிரை நட்சத்திரம் இன்றைக்கு இரவு எட்டு மணி நான்கு நிமிடம் வரை இருக்கும். அதன் பிறகு புனர்பூசம் நட்சத்திரம் ஆரம்பித்து நவம்பர் பத்து ஆம் தேதி மாலை ஆறு மணி நாற்பத்து எட்டு நிமிடம் வரை நீடிக்கும். சித்த யோகம் இன்று மதியம் மூன்று மணி இரண்டு நிமிடம் வரை இருக்கும். அதன் பிறகு சாத்திய யோகம் ஆரம்பித்து நவம்பர் பத்து ஆம் தேதி மதியம் பன்னிரண்டு மணி நான்கு நிமிடம் வரை நீடிக்கும். இராகு காலம் மாலை நான்கு மணி பதினெட்டு நிமிடம் முதல் ஐந்து மணி நாற்பது நிமிடம் வரை. யமகண்ட காலம் மதியம் பன்னிரண்டு மணி பத்து நிமிடம் முதல் ஒன்று மணி முப்பத்து மூன்று நிமிடம் வரை. குளிகை காலம் மதியம் இரண்டு மணி ஐம்பத்து ஐந்து நிமிடம் முதல் நான்கு மணி பதினெட்டு நிமிடம் வரை. துர்முகூர்த்தம் மாலை நான்கு மணி பன்னிரண்டு நிமிடம் முதல் நான்கு மணி கரா ஐம்பத்து ஆறு நிமிடம் வரை. வர்ஜியம் காலை ஐந்து மணி நாற்பத்தைந்து நிமிடம் முதல் ஏழு மணி பதிமூன்று நிமிடம் வரை. எஸ் பிரம்மா முகூர்த்தம் காலை ஐந்து மணி ஐந்து நிமிடத்திலிருந்து ஐம்பத்து மூணு மூன்று மணி நாற்பத்தி மூணு நிமிடம் வரை. அபிஜித் முகூர்த்தம் மதியம் பதினொன்று மணி பெற்றி நாற்பத்தி எட்டு நிமிட்டு நிமிடம் முதல் பசி பன்னிரண்டு மணி முப்பத்தி இரண்டு நிமிடம் வரை வரை. அமிர்த காலம் காலை பதினொன்று மணி ஒன்பது இரண்டு நிமிடங்களில் முதல் பன்னிரண்டு மணி முப்பது நிமிடங்களில் வரை. துவாங்ஷ யோகம் இன்று இரவு எட்டு மணி நான்கு நிமிடம் வரை இருக்கும். அதன் பிறகு துவஜ யோகம் பசர கேது ஆரம்பமாகவும். சூரியன் மற்றும் சந்திரன் நிலை. சூரிய உதயம் காலை ஆறு மணி நாற்பது நிமிடத்திற்கு, சூரிய அஸ்தமனம் மாலை ஐந்து நாற்பது மணிக்கு, சந்திர உதயம் இரவு ஒன்பது மணி இருபத்தி எட்டு நிமிடத்திற்கு, சந்திராஸ்தமனம் நவம்பர் பத்து ஆம் தேதி காலை பதினொன்று மணி முப்பத்து எட்டு நிமிடம். சூரியன் தற்போது துலாம் ராசியில் சஞ்சரிக்கிறார். சந்திரன் இன்று நாள் முழுவதும் மிதுன ராசியில் சஞ்சரிப்பார். இன்றைய அதிர்ஷ்ட நிறம் சிவப்பு. இன்றைய அதிர்ஷ்ட எண் ஒன்று. வாருங்கள், இன்றைய தினசரி ராசி பலன்களை ஆரம்பிக்கலாம். நவம்பர் ஒன்பது இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்து ஞாயிற்றுக்கிழமை. இன்றைய நாள் சமூக நிகழ்வுகள், கூட்டங்கள் மற்றும் உறவுகளுடன் இணையும் தருணங்களுக்கு மிகச்சிறந்தது. ஆனால் உணவு பழக்கங்கள், மது அல்லது பிற உடலுக்கு தீங்கு விளைவிக்கும் பழக்கங்களால் ஏற்படக்கூடிய உடல்நலச் சிக்கல்களை கவனத்தில் கொள்ள வேண்டியது அவசியம். உங்களின் நெருங்கிய ஒருவர் உடல் நலப் பிரச்சனை அல்லது மன உளைச்சலில் இருக்கக்கூடும். அவருக்கு உங்களின் அன்பும் ஆதரவும் இன்று மிகவும் தேவையானவை. பழைய மனக்கசப்புகள் அல்லது புரிதல் பிழைகளை புறக்கணிக்காமல் அமைதியுடனும் புத்திசாலித்தனத்துடனும் தீர்க்க முயலுங்கள்.
வீட்டு பொறுப்புகள் மற்றும் தொழில் கடமைகள் இன்று ஒரே நேரத்தில் அழுத்தமாக உணரப்படலாம். ஆனால் உங்கள் தன்னம்பிக்கையும் அமைதியான மனப்பாங்கும் அதை சமாளிக்க உதவும். உண்மையான வலிமை வெற்றியிலும் செல்வத்திலும் இல்லை, உங்கள் குடும்பத்தில் நிலவும் ஒற்றுமையிலும் பாசத்திலும் தான் இருக்கிறது என்பதை மறந்துவிடாதீர்கள். கோபத்தை கட்டுப்படுத்துவது உறவுகளை காப்பதற்கான முக்கிய திறனாகும். கடந்த தவறுகள் அல்லது வருத்தங்களை மனதில் வைத்துக் கொள்ளாமல் இப்போதைய தருணத்தில் கவனம் செலுத்துங்கள். முடியாமல் போன பணிகள் நிறைவேறும் வாய்ப்பு அதிகம். மேலும் பிரச்சனைகளுக்கும் தீர்வு தென்படும். அனுபவமிக்க ஒருவரின் அறிவுரை இன்று உங்களுக்கு வழிகாட்டியாக இருக்கும். உங்களின் நேர்மை, அன்பு மற்றும் எளிமையான குணம் இன்று பலரின் மனதையும் தொடும். எனவே ஒவ்வொரு சவாலையும் புன்னகையுடன் எதிர்கொண்டு நாளை சிறப்பாக மாற்றுங்கள். இன்று உங்கள் மனநிலை புத்துணர்ச்சியுடனும் விளையாட்டுத்தனத்துடனும் நிறைந்திருக்கும். இதனால் புதிய வாய்ப்புகளும் திட்டங்களும் உங்களை ஈர்க்கும். வெளிநாட்டு சொத்துகள் அல்லது சட்ட தொடர்பான நிலுவை விஷயங்களில் நீண்ட நாள் எதிர்பார்த்த முன்னேற்றம் இன்று உங்களுக்கு சாதகமாக அமையக்கூடும். இது நிதி முன்னேற்றத்திற்கான வழியையும் திறக்கும். பணியிடத்தில் ஏற்படும் சிறிய சிக்கல்கள் உங்கள் உற்சாகத்தை குறைக்காது. மாறாக உங்கள் நிதானமான சிந்தனை மற்றும் நேர்மறையான அணுகுமுறை அவற்றை திறம்பட சமாளிக்க உதவும். நன்றியுணர்வுடன் வாழும் நபர்கள் வாழ்க்கையின் அழகை ஆழமாக உணர்வார்கள் என்பதால் ஆணவம் அல்லது புகார்கள் உங்கள் மனநிலையை பாதிக்க அனுமதிக்காதீர்கள். அன்புக்குரியவருடன் செலவிடும் நேரம் இன்று உங்களின் உறவை புதிய ஆழத்துக்கு கொண்டு செல்லும். இருவரும் ஒருவரை ஒருவர் சிறப்பாக புரிந்து கொள்ளும் தருணமாகவும் இது. சிலருக்கு தொழில் அல்லது வணிகத்தில் முன்னேற்றம் பெறும் வாய்ப்புகள் உருவாகலாம். அலுவலகத்திலிருந்து விரைவில் புறப்பட வேண்டும் என்ற உங்கள் திட்டம் போக்குவரத்து நெரிசலால் தாமதமாக கூடும். ஆனால் நாள் முடிவில் நெருக்கமும் பாசமும் நிறைந்த உணர்வு உங்கள் மனதை நிறைவாக மாற்றும். முடியாமல் இருந்த பணிகள் முடிவுக்கு வரும். இது மன நிம்மதியையும் திருப்தியையும் தரும். பெரியவர்களை மரியாதையுடன் அணுகி அவர்களின் ஆசீர்வாதத்தை பெறுங்கள். அது உங்கள் வளர்ச்சிக்கு திறவுகோலாக இருக்கும். இளைஞர்களுக்கு இன்று தங்கள் உழைப்பின் மதிப்பு வெளிப்படும் நாள். எதிர்மறை சிந்தனைகளை கைவிட்டு நேர்மறை எண்ணங்களுடன் முன்னேறினால் நாளை இன்னும் பிரகாசமாகும். இன்று உங்களின் வாழ்க்கையில் எதிர்மறை எண்ணங்களை உருவாக்கும் காரணிகளை ஆராய்ந்து அவற்றை வளர்ச்சிக்கான ஆற்றலாக மாற்றுவதற்கு முயலுங்கள். எந்த பசினமான எந்த சிக்கலுக்கும் பிறரை குறை கூறுவதற்கு பதிலாக உங்கள் முடிவுகளுக்கும் செயல்களுக்கும் முழு பொறுப்பேற்றுக் கொள்வது அது உங்களை வலிமையான நபராக உருவாக்கும். பணியிடத்தில் இற்று அதிகரிக்கும் போட்டி சில நேரங்களில் அழுத்தத்தை ஏற்படுத்தினாலும் உங்களோட அமைதியான அணுகுமுறை மற்றும் பொறுமை அதை சமாளிக்க உதவும். உறவுகளில் பிறரின் கருத்துக்களால் வழிநடத்தப்படுவதற்கு பதிலாக திறந்த உரையாடலுக்கும் பரஸ்பர நம்பிக்கைக்கும் முக்கியத்துவம் கொடுங்கள்.
இதுவே உறவை நிலைநிறுத்தும் முக்கிய விசை. உடலில் ஏற்படும் சிறிய அசௌகரியங்களையும் புறக்கணிக்காமல் உடனடியாக மருத்துவரின் ஆலோசனையை பெறுங்கள். இளம் தலைமுறையினர் தங்கள் நேரத்தின் மதிப்பை உணர்ந்து பயனற்ற விவாதங்கள் அல்லது சமூக ஊடக ஈடுபாடுகளில் நேரத்தை வீணாக்காமல் இருக்க வேண்டும். விரைவான வெற்றியை அடைய சுருக்கமான அல்லது வஸ்து தவறான வழிகளை தேர்வது எதிர்கால சிக்கல்களை வர வரவழைக்கும் என்பதால் அதிலிருந்து விலகுங்கள். திடீர் செலவுகள் உங்கள் நிதி திட்டங்களில் குழப்பத்தை ஏற்படுத்தக்கூடும். எனவே ஒழுங்கான செலவு பழக்கத்தை பேணுங்கள். குழந்தைகளின் தன்னம்பிக்கையை உயர்த்த அவர்களுக்கு ஊக்கம் மற்றும் சரியான வழிகாட்டுதலை அளிப்பது உங்கள் பொறுப்பு. வீட்டுக்கும் தொழிலுக்கும் இடையில் சமநிலையை பேணுவதால் குடும்பத்தில் அமைதியும் மகிழ்ச்சியும் நிலைக்கும். காதல் உறவுகளில் சிறிய புரிதல் பிழைகள் ஏற்படலாம். ஆனால் அன்பும் பொறுமையும் கலந்த உரையாடலால் எல்லாம் மீண்டும் இனிமையாக மாறும். அது இன்னைக்கு உங்கள் புரட்சி தீங்கேசான வாழ்க்கையில் இந்த பயிற்சிய கிருஷிப்ப மனிதர்களையும் டேச்சு போக மனதை தொடும் உறவுகளையும் அறிமுகப்படுத்தும் ஒரு சிறப்பான நாளாக இருக்கும். எதிர்பாராத சந்திப்புகள் காம்பத் சிலர் மன்ற உங்களோட உதவி எதிர்காலத்தின் படக்கது முக்கிய அங்கமாக மாறக்கூடும். அதே நேரத்தில் பணியிடத்தில் ஏற்படும் சவால்கள் அல்லது நம்ம சிறிய இழப்புகள் மனநிலையை சற்று பாதிக்கலாம். ஆனால் கவலைப்படவா தேவையில்லை. உங்கள் நெருங்கியவர் உறுதியாக உங்களுடன் இருப்பார். அவர்களின் ஆதரவு முது உங்களுக்கு மன வலிமையாக அமையும். தன்னம்பிக்கை, நிதானம் மற்றும் ஆக்கப்பூர்வ சிந்தனை மூலம் எந்த தடையையும் நீங்கள் கடக்க முடியும். சமீபத்தில் தொடங்கிய உறவு உங்கள் வாழ்க்கையில் இனிமையான மாற்றத்தை உருவாக்கும். அன்பை வெளிப்படுத்த பெரிய செயல்கள் தேவையில்லை. ஒரு உண்மையான புன்னகை கூட உங்கள் துணையின் இதயத்தை மகிழ்விக்கும். இன்று எல்லாவற்றிலும் அர்த்தம் தேடுவதற்கு பாஸ் பதிலாக உறவுகளின் அழகையும் நெருக்கத்தையும் அனுபவிக்கவும். சில நேரங்களில் சற்று இலகுவாக வாழ்வது மன அமைதிக்கான சிறந்த மருந்தாகும். ஏனெனில் பொறுப்புகள் மற்றும் எதிர்பார்ப்புகளின் அழுத்தம் உறவின் இனிமையை காயப்படுத்தலாம். தொழில் ரீதியாக நாள் நிலையானதாக இருந்தாலும் உங்கள் மன உறுதியும் நேர்மறையான அணுகுமுறையும் தான் இன்றைய உண்மையான வெற்றியை தீர்மானிக்கும். இன்று நீங்கள் மிகுந்த தன்னம்பிக்கையுடனும் பிரகாசமான ஆற்றலுடனும் திகழும் நாள். உங்கள் கவர்ச்சி மற்றும் உற்சாகம் சுற்றியுள்ளவர்களின் கவனத்தை ஈர்க்கும். இதனால் புதிய வாய்ப்புகளும் உறவுகளும் உருவாகும். நீங்கள் ஒரு விலையுயர்ந்த பொருளை வாங்கலாம் அல்லது உங்களுக்கு அன்பான ஒருவருக்கு மனதை தொட்ட பரிசு வழங்கலாம். அது அவர்களுக்கு மகிழ்ச்சியான ஆச்சரியமாக இருக்கும். பணியிடத்தில் நிலைமைகள் உங்கள் பக்கம் திரும்பும். மேலும் உங்கள் உற்சாகம் மற்றும் திறமை ஒவ்வொரு சவாலையும் வெற்றியாக மாற்றும். ஒருவரின் திடீர் உடல்நலக் குறைவு அல்லது எதிர்பாராத தகவல் சிறிது மன அமைதியை குலைக்கக்கூடும். ஆனால் தொழில் ரீதியாக நாள் உங்களுக்கு நல்ல பலனை அளிக்கும். நீண்ட கால முயற்சிகளின் பலன் இப்போது வெளிப்பட தொடங்கியுள்ளது.
உங்கள் கடின உழைப்பு மெதுவாக வெற்றியின் வடிவம் எடுக்கின்றது. பயணத்தில் கவனமாக இருங்கள். சிறிய பிழைகளும் சிரமத்தை ஏற்படுத்தக்கூடும். வணிகத்துறையினர் புதிய யோசனைகள் மற்றும் நவீன மூலோபாயங்களை பயன்படுத்தி தங்கள் பிராண்டின் மதிப்பையும் சந்தை நிலைப்பாட்டையும் பலப்படுத்தலாம். நினைவில் கொள்ளுங்கள், மகத்துவம் என்பது பெரும் செயல்களில் அல்ல, சிறிய செயல்களை சிறப்பாகச் செய்வதில்தான் இருக்கிறது. போட்டியை அச்சமாக காணாமல் அதை உங்களை முன்னேற்றும் ஊக்கமாக பயன்படுத்துங்கள். நாள் முடிவில் ஒரு மெய்ஞான அல்லது ஆன்மீக செயல்பாட்டில் ஈடுபட வாய்ப்பு கிடைக்கும். அது உங்கள் மனதிற்கு அமைதியையும் தெளிவையும் வழங்கும். இன்று உங்களுக்காக புதிய வருமான வாய்ப்புகள் திறக்கப்படலாம். இது நிதி முன்னேற்றத்திற்கான ஒரு வலுவான துவக்கமாக இருக்கும். தொழிலில் மாற்றங்கள் செய்ய நினைத்திருந்தால் இதுவே சரியான தருணம். புதிய நடைமுறைகள் உங்கள் செயல்திறனையும் முடிவுகளையும் இரட்டிப்பாக்கும். இருப்பினும் பணியிடத்தில் ஒரு சக ஊழியருடன் கருத்து வேறுபாடு அல்லது சிறிய வாக்குவாதம் நிகழலாம். எனவே அமைதியான பேச்சும் நிதானமான அணுகுமுறையும் அவசியம். உடல் நலத்தில் பருவ மாறுதலால் சளி அல்லது லேசான காய்ச்சல் போன்ற சிறு பிரச்சனைகள் தோன்றக்கூடும். சூடான பானங்கள் மற்றும் போதிய ஓய்வு உடலுக்கு நலம் தரும். இன்று உங்களுக்கு உடல் ஆற்றலும் மன உறுதியும் தேவைப்படும் ஒரு முக்கிய பணியை நிறைவேற்ற வேண்டியிருக்கும். அது உங்கள் மறைந்துள்ள திறமைகளை வெளிப்படுத்தும் வாய்ப்பாக அமையும். செரிமானம் குறித்த பிரச்சனைகளை தவிர்க்க உணவை எளிதாகவும் ஆரோக்கியமாகவும் வைத்திருங்கள். மன அழுத்தத்திலிருந்து விடுபட யோகா, தியானம் அல்லது சில நிமிஷ அமைதியான சுவாச பயிற்சிகளை தினசரி பழக்கத்தில் சேர்த்து கொள்ளுங்கள். இவை உங்கள் மனதையும் உடலையும் சமநிலைப்படுத்தும். இன்று செய்ய வேண்டிய நான்கு முக்கிய பணிகள். ஒன்று, சூரிய வழிபாடு மற்றும் தானம் செய்தல். ஞாயிற்றுக்கிழமையின் அதிபதி சூரிய பகவான். இன்று சூரியன் துலாம் ராசியில் இருப்பதால் தன்னம்பிக்கை சற்று குறைவாக இருக்கலாம். எனவே இன்று காலையில் குளித்த பிறகு செம்பு பாத்திரத்தில் நீர், சிவப்பு பூக்கள் மற்றும் வெல்லம் கலந்து சூரியனுக்கு அர்க்கியம் செய்வது மிகவும் மங்களகரமானது. இது உங்கள் தன்னம்பிக்கையை அதிகரிக்கும், ஆரோக்கியத்தை மேம்படுத்தும் மற்றும் நிதி வாழ்வில் நிலைத்தன்மையை கொண்டு வரும். இரண்டாவது, அறிவுசார் வேலை மற்றும் தகவல் தொடர்பு தொடர்பான திட்டங்களை உருவாக்குதல். சந்திரன் மிதுன ராசியில் இருப்பதால் மனதின் செயல்பாடு மற்றும் தர்க்க ரீதியான சிந்தனை வலுவாக இருக்கும். எனவே இன்று எழுத்து, சந்தைப்படுத்தல், ஆன்லைன் வணிகம் அல்லது புதிய யோசனைகளில் வேலை செய்வது நன்மை பயக்கும். உங்கள் திட்டங்களை மற்றவர்களுக்கு சரியான முறையில் கொண்டு சேர்ப்பதில் நீங்கள் வெற்றி பெறுவீர்கள். மூன்றாவது, பழைய பணிகளை மதிப்பாய்வு செய்தல் மற்றும் திட்டங்களை மறுசீரமைத்தல். இன்று மதியம் வரை சித்த யோகம் உள்ளது. இது வெற்றியை தரும் யோகமாகும். இந்த நேரத்தை முடிக்கப்படாத பணிகளை முடிப்பதற்கும் அல்லது நிலுவையில் உள்ள நிதி முடிவுகளை மறுபரிசீலனை செய்வதற்கும் பயன்படுத்தவும். அமர் இந்த யோகம் உங்கள் பழைய முயற்சிகளை வெற்றிகரமாக்க உதவும். நான்காவது, குடும்பத்துடன் நேரம் செலவிடுதல் மற்றும் நன்றியை வெளிப்படுத்துதல்.
ஞாயிற்றுக்கிழமை குடும்பத்திற்கும் தன்னம்பிக்கையை வலுப்படுத்தவும் சிறந்த நாளாகும். சூரியன் ஆன்மாவின் காரணியாக இருப்பதால் இன்று வீட்டில் உள்ள பெரியவர்களுக்கு மரியாதை கொடுங்கள். அவர்களின் ஆசிகளை பெறுங்கள் மற்றும் குடும்பத்துடன் அமைதியான நேரத்தை செலவிடுங்கள். இது மன சமநிலை மற்றும் அதிர்ஷ்டம் இரண்டையும் அதிகரிக்கும். இன்று செய்யக்கூடாத நான்கு பணிகள். ஒன்று, இராகு காலத்தில் எந்த ஒரு புதிய செயலையும் தொடங்க வேண்டாம். மாலை நான்கு மணி பதினெட்டு நிமிடம் முதல் ஐந்து மணி நாற்பது நிமிடம் வரை. இந்த நேரத்தில் செய்யப்படும் வேலைகளில் தடைகள் அல்லது தாமதங்கள் ஏற்படக்கூடும். இந்த நேரத்தில் நீங்கள் ஏதேனும் புதிய முதலீடு, ஒப்பந்தம், பயணம் அல்லது கொள்முதல் செய்தால் எதிர்பார்த்த முடிவுகள் கிடைக்காது. இரண்டாவது, அகந்தை அல்லது கோபத்தில் முடிவெடுப்பதை தவிர்க்க தவிர்க்கவும். ஞாயிற்றுக்கிழமை சூரியனின் நாள் மற்றும் சூரியன் சுயமரியாதை மற்றும் அதிகாரத்தின் சின்னமாகும். இன்று சிறிய விஷயங்களுக்காக கோபப்படுவதையோ அல்லது வாக்குவாதங்களில் ஈடுபடுவதையோ தவிர்க்கவும். ஏனெனில் இது உறவுகளில் பதற்றத்தையும் பணியிடத்தில் எதிர்மறையான விளைவுகளையும் ஏற்படுத்தக்கூடும். மூன்றாவது, தேவையற்ற செலவுகள் அல்லது ஆடம்பரத்தை தவிர்க்கவும். தைத்தில கரணம் மாலை வரை நீடிக்கும். இது ஆடம்பர பொருட்களின் மீதான நாட்டத்தை அதிகரிக்கக்கூடும். அத்தகைய சூழ்நிலையில் வீண் செலவு செய்வது அல்லது பிறர்க்கு காட்டுவதற்காக செலவு செய்வது நிதி சமநிலையின்மையை கொண்டு வரலாம். இன்று நடைமுறைக்கு ஏற்ற அணுகுமுறையை கடைபிடிக்கவும். நான்காவது, எதிர்மறையான விவாதங்கள் அல்லது புறம்பேசுவதிலிருந்து விலகியிருங்கள். ஆத்திரை நட்சத்திரம் இரவு எட்டு மணி நான்கு நிமிடம் வரை இருக்கும். இது பேச்சை கடுமையாக்கக்கூடும். இந்த நேரத்தில் ஒருவரை விமர்சிப்பது, கிண்டல் செய்வது அல்லது வாக்குவாதம் செய்வதை தவிர்க்கவும். நான்காவது, அத்தகைய வார்த்தைகள் உங்களுக்கு எதிராகவே திரும்பி உங்கள் நல்ல செயல்களின் விளைவை குறைக்கக்கூடும். ஞாயிற்றுக்கிழமை சூரிய பகவானுக்கு உரிய நாள். இன்று சந்திரன் மிதுன ராசியில் சஞ்சரிப்பதால் நிதிநிலையை பொறுத்தவரை இந்த நாள் கலவையான பலன்களை தருவதற்கான வாய்ப்புள்ளது. மிதுன ராசியில் உள்ள சந்திரன் வர்த்தகம், உரையாடல் மற்றும் யோசனைகளுடன் தொடர்புடையவர். எனவே நிதி முடிவுகளை எடுப்பதற்கு முன்பு கலந்துரையாடுவதற்கும் ஆலோசனை பெறுவதற்கும் இன்று ஒரு நல்ல நாள். ஆனால் பெரிய முதலீடுகள் அல்லது கடன் பரிவர்த்தனைகளுக்கு சிறிது நிதானம் தேவை. முதலில் முதலீடு மற்றும் செல்வ மேலாண்மை. இன்று சித்த யோகம் மதியம் மூன்று மணி இரண்டு நிமிடங்கள் வரை நீடிக்கும். இது நிதி தொடர்பான திட்டங்களை மறுபரிசீலனை செய்ய உகந்த நேரமாகவும். இந்த நேரத்தில் உங்கள் சேமிப்புகள், பங்குச் சந்தை முதலீடுகள் அல்லது முதலீட்டு திட்டங்களை நீங்கள் பகுப்பாய்வு செய்யலாம். இருப்பினும் சாத்திய யோகம் தொடங்கிய பிறகு புதிய முதலீடுகளை தவிர்க்கவும். ஏனெனில் அது உடனடியாக எதிர்பார்த்த பலன்களை தராது. இரண்டாவது, வியாபாரம் மற்றும் தொழில் தொடர்பான பரிவர்த்தனைகள்.
சந்திரன் மிதுன ராசியில் இருப்பதால் வணிக ரீதியான விவாதங்கள் மற்றும் தொடர்புகளால் நன்மை ஏற்படலாம். நீங்கள் சந்தைப்படுத்தல், ஊடகம், தகவல் தொடர்பு அல்லது தகவல் தொழில்நுட்பத் துறையில் இருந்தால் புதிய வாய்ப்புகள் கிடைக்கக்கூடும். இருப்பினும் இராகு காலம் மாலை நான்கு மணி பதினெட்டு நிமிடம் முதல் ஐந்து மணி நாற்பது நிமிடம் வரை உள்ளது. இந்த நேரத்தில் எந்தவொரு ஒப்பந்தம், உடன்படிக்கை அல்லது பணம் செலுத்துதல் தொடர்பான பணிகளையும் தொடங்க வேண்டாம். இல்லையெனில் தாமதம் அல்லது குழப்பம் ஏற்படலாம். மூன்றாவது, கடன் மற்றும் கடன் வாங்குவது தொடர்பான விஷயங்களில் எச்சரிக்கை. இன்று நாள் முழுவதும் கௌலவ மற்றும் தைத்தில கரணங்களின் தாக்கம் இருக்கும். இது பண பரிவர்த்தனைகளில் தேவையற்ற அபாயங்களை தவிர தவிர்க்க அறிவுறுத்துகிறது. யாருக்காவது கடன் கொடுப்பதோ அல்லது வாங்குவதோ அவசியமானால் எழுத்துப்பூர்வமான ஆதாரத்தை கண்டிப்பாக வைத்திருங்கள். வாய்மொழி வாக்குறுதிகள் அல்லது உணர்ச்சி வசப்பட்டு செய்யப்படும் நிதி செயல்கள் நஷ்டத்தை ஏற்படுத்தக்கூடும். நான்காவது, லாபம் மற்றும் செலவுகளுக்கான வாய்ப்புகள். சூரியன் துலாம் ராசியிலும் சந்திரன் மிதுன ராசியிலும் இருப்பதால் வணிகத்தில் சமநிலை நிலவும். இன்று நீங்கள் நீண்ட காலமாக நிலுவையில் உள்ள கட்டணத்தையோ அல்லது பாக்கி தொகை தொகையையோ வசூலிக்க முடியும். அதே நேரத்தில் வீட்டுச் செலவுகளில் கவனம் செலுத்துங்கள். ஏனெனில் எம் தேவையற்ற செலவுகள் குறிப்பாக மாலை நேரங்களில் அதிகரிக்க வாய்ப்புள்ளது. ஐந்தாவது நாளின் நல்ல மற்றும் கெட்ட நேரங்கள். காலை அபிஜித் முகூர்த்தம் பதினொன்று நாற்பத்து எட்டு மணி முதல் பன்னிரண்டு முப்பத்தி இரண்டு மணி வரை நிதி பணிகள், பரிவர்த்தனைகள் அல்லது கணக்கு தொடர்பான செயல்களுக்கு மிகவும் உகந்ததாக இருக்கும். இந்த நேரத்தில் நீங்கள் ஒரு புதிய நிதி முடிவை அறிவித்தால் அது நீண்டகால பலனை தரும். மாலை நேரத்தை இராகு காலம் மற்றும் துர்முகூர்த்தம் விவாதங்கள் அல்லது மறு ஆய்வுக்கு மட்டுமே பயன்படுத்தவும். எந்த ஒரு புதிய நடவடிக்கையையும் எடுக்க வேண்டாம்.